இன்று அன்னையர் தினம். இன்று அன்னையர் தினம். அம்மா, ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அந்த உறவுகளை எமக்கு அறிமுகப்படுத்தவள் நீதானே. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அத்தனை உறவுகளையும் எமக்கு அறிமுகப்படுத்தவள் நீதானே அம்மா. வாய் பேசாத உயிரினம் கூட வாய் பேசாத உயிரினம் கூட அம்மா என்றுதானே அழைக்கிறது. வாய் பேசாத உயிரினம் கூட அம்மா என்றுதானே அழைக்கிறது அம்மா. உன் குழந்தை மழலை மொழியில் அம்மா என்று, உன் குழந்தை முதலில் மழலை குழந்தை என்று அம்மா என்று அழைக்கிற போது உனக்கு எப்படி இருந்தது தெரியுமா அம்மா? அன்று முதல் அன்று உன் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்த்தேன். அன்று உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தேன். நீங்கள் எங்களை பெற்றெடுத்ததற்காக நாங்கள் அனைவரும் நன்றி சொல்ல காத்திருக்கிறோம். அன்னையர் தினத்தில் நீங்கள் எங்களை பெற்றெடுத்ததற்காக நன்றி சொல்ல காத்திருக்கிறோம். அன்னையர் தினத்தில் அனைவருக்கும், பெற்ற தாய்க்கும் அனைத்து அம்மாக்களுக்கும் என் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சியின் மூலமாக லட்சக்கணக்கான வாசகர்களை இந்த நூல்காஞ்சியை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வார வாரம் ஒவ்வொரு சங்க இலக்கிய பாடல்களையும் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறோம். இந்த வாரம் தொடர்ந்து கலித்தொகையை தொடர்ந்து பேசிக்கொண்டு வரும். கலித்தொகையில் முப்பத்தி ஒன்பதாவது பாடல் ரொம்ப யதார்த்தமான வாழ்வியல் வாழ்க்கையோடு நம்மளோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல பாடல். கலித்தொகை பாடல்ல முப்பத்தி ஒன்பதாவது பாடல். ஆஹ் இந்த பாடல் வந்து தோழி கூற்றாக அமைந்துள்ளது. பாடல்ல என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த கடந்த நினைவுகளை நமக்கு திரும்ப ஒரு மீட்டுருவாக்கம் என்பது போல திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு பாடலாக இந்த பாடல் நமக்கு அமைந்திருக்கிறது. காம காமர் கடும்புனல் கலந்து எம்மோடு ஆடுவாள் தாமரை கண் புதைத்து அஞ்சி தளர்ந்து அதனோடு ஒழுகலான் நீள் நாக நகர்ந்து தன் தா தார் தயங்க பாய்ந்து அருளினாள் பூநகம் ஆகம் உரத்தளியின் போகந்தான் அகன் அகலம் வருமுளை புணர்ந்தன என்பதனால் என் தோழி அருமலை தரல் வேண்டி தருகிற் பெருமையேல் என்று தோழி வந்து தலைவியை வந்து அறிமுகம் சொல்றான். என்ன அறிமுகம் செய்யறான்னா, எம்மோடு நீராடி கழித்த கால்களை அஞ்சி சற்று தன் தாமரை கண்களை மூடி ஓடும் நீரோடு போயினாள் அவள் அது கண்டு.
சுரபுன்னையின் குளிர் மலர் மாலை அசைய குறி பார்த்து பாய்ந்து பூண் அணிந்த இவளின் மார்புகள் தன் மார்பில் அழுந்த அணைந்து வந்து கரையிலே விடுத்தான் அவன் என்று சொல்லுவான். அகன்ற அவன் மார்பில் இவள் கொங்கைகள் பட்டும் படர்ந்தன என்று பிறர் பேசுகின்றனர். பேசட்டும், ஆனாலும் என் தோழி நமக்கு மழை வேண்டுமெனில் நல்ல மழையை பெய்விக்கும் வல்லவெறும் கற்புடையாள் அறிவீரோ என்றாள். அவள் பெய் என்று சொன்னால் அந்த மழையும் பெய்யும் என்று அவள் சொல். அப்படிப்பட்ட கற்பு உடையவள் என்னுடைய தலைவி என்று சொல்லுவாள். அந்த தலைவி சாதாரணமான தலைவி இல்லை. அவன் யாரு அப்படின்னா, அவன் திணை திணைக்காட்டு பரனுள் ஏறியும் அகிர்புகையில் ஒளி மங்கும் உச்சி முழு நிலவு மாய் மலையிலே தங்க தேனடையா எண்ணி அதை எடுக்க காணு ஏணி வைத்திருக்கும் காடுடைய நாடவனின் மகன் என்று சொல்லுவான். பரனிலே ஆஹ் குருவிகளை விரட்டக்கூடிய அந்த பந்தல் போட்டிருக்கக்கூடிய அந்த பந்தலிலே உட்கார்ந்து குருவிகளை விரட்டக்கூடிய அந்த தலைவன் தான் சொல்லக்கூடிய தன் பேசக்கூடிய யதார்த்த நிலைகளை அவன் எண்ணி பார்க்க விடுவான். சிறுகுடியீரே சிறுகுடியீரே, இப்படி உதவியில் ஈந்த அவனுக்கு இவளை கொடுக்காமல் யாருக்கோ கொடுக்கும் அநியாயம் செய்தால் வள்ளிக்கிழங்கு விடாதுங்க. என்ன சொல்லுவான்னா, அந்த தலைவன் யாருன்னா, ஒரு சூழல் அவ தவறி விழுகும் பொழுது தன் தலைவியை கைகளை பிடித்து தான் தாங்கி தன் உயிரை காப்பாற்றியவன் அந்த தலைவன். அப்படிப்பட்ட தலைவனுக்கு இந்த தலைவியை கொடுக்காமல் வேறு யாருக்கோ முகம் தெரியாத யாரோ ஒரு கொடுப்பது மிகவும் அநியாயத்திலும் அநியாயம் என்று அவ தோழி சொல்லுவான். தோழி சொல்லும் போது அந்த அப்படி கொடுத்தீங்கன்னா என்னென்ன நிகழாது அப்படின்னா, வள்ளி கிழங்கு அந்த ஊர்ல வள்ளி கிழங்கு வந்து வேர் விடாது, மலை தேன் சுரக்காது, திணைக்கதிர் பறியாது அப்படின்னு சொல்லி காந்தல் மனம் கமலும் காண்பார் கண் கவரும் கரிய நிற மாமலையில் வலை முள் மூங்கில் மென் தோல் குறவர்குல இளமகளிர் அவரவர் கணவர்கள் கணவர்களை தவறாமல் தொழுகின்றனர், அதனால்தான் அக்கணவர்களும் அம்புகளை தவறாமல் விடுகின்றனர் என உண்மையை நான் போட்டு உடைக்க உணர்ந்து கொண்ட தாயும் உணராத பெரியோருக்கு உரியவாறு உரைக்கின்றாள் அப்படிங்க. அடி அப்பாடி, நீ அப்படி செஞ்சீங்கன்னா இந்த சூழல், இந்த உலகம், இந்த எல்லாமே வந்து வேற்று திசையில் வேற்று கிரகத்தில் இருப்பது போல நான் உணர்வேன். வெகுண்டு கண் சிவந்து பின்னர் அம்புகளை வில்லையும் பார்த்து தணிந்து அவள் மீது அவன் அவள் மீது அவன் மீது தவறில்லை என்று தலை சாய்த்தார். தேர்ந்தல் இளையோளே, நீயும் அவனும் சேர்ந்து கழித்திட உதவிய இம்மலை தெய்வத்தின் மனம் மகிழ நம் குரவை கூத்தாட அக்கூத்தில் நிலைபாடி ஆடுக என்று சந்தோஷமாக ஆடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தால் இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று தோழி சொல்லுகிறார். அதே தோழி திரும்ப என்ன சொல்றானா, அடி தோழி, நம் மணக்கு நம்மை மணக்கும் நல்லதால் வரும்போது நம்மவர்கள் நம் மலையில் நாணத்தில் இரவாது இருக்க என்ன தவம் செய்தீரோங்குவான். இந்த இப்படிப்பட்ட ஒரு நல்ல கணவன் அமைவதற்கு, இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கு நீ என்ன தவம் செய்தியோ அந்த தவம் இப்போது நிறைவேறியிருச்சு. இரவாது இருக்க என்ன தவம் செய்தீரோ, வேங்கை பூவிருக்கும் பொன் விரிப்பு முற்றத்தில் எங்கள் விளையாட்டு நடந்தேறும் அல்லவா, நனவில் நடந்தேறும் இணைதல் அதுவென்றால் கனவில் நடந்தவற்றை விரட்டிடும் அல்லவாங்குவான். அதாவது நிஜ வாழ்க்கையில நடந்த எல்லாமே வந்து கனவு வாழ்க்கையிலையும் அதே மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி தோழி சொல்லுவா. அப்படிப்பட்ட தோழி மீண்டும் எப்படி சொல்றானா, வான் தொடும் மலை மகனும் நீயும் மனங்கொள்ளும் நேரத்தில் முன்பின் பார்த்ததே இல்லா இதில்லாதவர் போல நடப்பீர்களோ, முன்பே பார்த்தே இல்லாதவர் போல் நீங்கள் நடக்கையில் உங்கள் பல நட்பை அறவே அறியாதவள் போல நான் நடக்க மாட்டேனோங்குவான். நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி பின்னாடி, உங்களுக்கு முன்ன நீங்க ரெண்டு பேரும் அறிமுகம் இல்லாத மாதிரி நீங்கள் நடத்தக்கூடிய அந்த சிறு நாடகத்தில் நானும் அது போலவே நடந்து கொள்கிறேன். உங்கள் பழைய நட்பை அறவே அறியாதவள் போல மைபோல் மலையவனின் மனக்கோலம் காணாமல் கையால் பொத்தி வைக்கும் கண் என்ன கண்ணோங்குவான். அந்த மைபோல் மலையின் மனக்கோலம் காணாமல் கையால் பொத்தி வைக்கும் கண் என்ன கண்ணோ, அதெல்லாம் என்ன தோழி, உன் கண்ணால் காண்பேன் நான் அப்படின்னு அந்த தோழி சொல்லுவான். நீ எப்படி அந்த கண் போல கண்ணுல வச்சு பாக்கறியோ அப்படி நானும் அந்த கண்ணை கண்ணாக வைத்து நானும் உன்னை பார்ப்பேன். நெய்தல் இதழ் போன்ற மைகண்ட உன் கண்ணாய் ஆகட்டும் என் கண்கள் அப்படின்னு சொல்லி தோழி தலைவி ரொம்ப உயர்வா ரொம்ப பெருமையா பேசுவான். இதோ தூய நல் அன்பால் தொடர்புற்று இருவரும் இணைதற்கு ஏதுவான காலம் கனிய போகிறது. சான்றோர் சூழ உன் மூங்கில் தோல் படர்ந்த பசலையும் ஊர் பேச்சும் உண்மையற்று களவின்பால் புணர்ச்சியும் ஒரு சேர நீங்க உயர் மலையுடவனும் வந்தவன் பொலிகா உன் புய்வுதல் பூவிதழ்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் வந்து என்னென்னமோ பேச்சு, ஏமாத்திட்டு போயிடுவான், உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கு போக மாட்டான், போயிட மாட்டான், உன்னை கை விட்டுவான், என்னென்னமோ சொல்லுச்சு. ஆனால் அவர்கள் பேசிய எல்லா வார்த்தைகளும் எல்லா பேச்சுகளும் பொய்யற்று போக உண்மையற்று களவின் புணர்ச்சியிலும் உன் மூங்கில் தோல் படர்ந்த பசலையும் ஊர் பேச்சும் போக நீங்கள் ஒரு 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 சேர நீங்கள் உயர் மா மலையுடனும் வந்தவன் உயர் வந்தவன் ஒளிக உன் பூவி இதழ் உன் புன் சிரிப்போடு உன்னை மனைமுடித்து அவனும் செல்வான் என்று தோழி தன் மனதார வாழ்த்தி அந்த வாழ்த்து பாடல் அந்த பாடலை அவள் நிறைவு செய்கிறார். ஏனென்றால் அந்த காலத்தில் தோழிக்கு மிக முக்கியமான பாத்திரமாக இருந்தது என்னவென்றால், ஆயிரம் கவலைகளும் ஆயிரம் துக்கங்களும் தலைவி சொன்னால் கூட அந்த சொல்ல அவள் சொன்ன வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டு தனக்கு நேர்ந்த தனக்கு பாத்தியப்பட்ட தனக்கு தோன்றிய நல்ல எண்ணத்தோடு தலைவியையும் தலைவனையும் ஒரு சேர ஒன்று சேர்த்து அவருடைய இல்வாழ்க்கையில் அமர்த்துவதுதான் ஒரு நல்ல தோழிக்கு அழகு என்பதை சங்ககாலம் நம்மளுக்கு சுட்டி காட்டுகின்ற சொல்லி நல்ல வாய்ப்பு கொடுத்தோருக்கும் இந்த இந்த தொடர்ந்து இந்த பேச்சுக்கு இந்த இந்த என்னுடைய உரையாடலுக்கு நீங்க நல்ல மதிப்பு வரவேற்பு தரக்கூடிய உங்க நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.